அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். சமூக ஆர்வலர் அப்படின்னா என்னன்னு என் கருத்துப்படி பார்த்தீங்கன்னா, இந்த டிராஃபிக் ராமசாமி ஐயா ஒருத்தர் இருப்பார். அவர் பார்த்தீங்கன்னா ரோட்டில் போயிட்டுருப்பார். திடீர்னு ஒரு ஃப்ளக்ஸ் பேனர் இருக்கும். உடனே போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுப்பாரு. என்னென்னு கொடுப்பாருன்னா, இந்த ஃப்ளக்ஸ் பேனர் வந்து வாகன ஓட்டிகள் அதை பார்த்துக்கிட்டே வண்டி ஓட்டி விபத்து நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுப்பாரு. அது மாதிரி நிறைய பண்ணுவார் அவர். அவர் சமூக ஆர்வலர், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் அனாதை குழந்தைகள், ஏழை குழந்தைகளுக்கு காப்பகம் நடத்துகிறாங்க பாருங்கள், அவங்க சமூக ஆர்வலர். அப்புறம் கோயில்களில் பிச்சை எடுக்கிறாங்க, அந்த மாதிரி நிறைய ஏழைகள் இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு வேளை சோறு போடணும் அப்படின்ட்டு அன்னதான திட்டத்தை துவங்கி ஃபண்டு கலெக்ட் பண்ணி அன்னதானம் போடுறாங்க பாருங்கள், அவங்க சமூக ஆர்வலர். ஏழை குழந்தைகள் படிக்க முடியலைன்னு ஸ்பான்சர் பண்ணுறாங்க பாருங்கள். எவ்வளோ பெரிய பணக்காரராக இருந்தாலும் ஏழை குழந்தைகள் படிக்கலை அப்படின்ட்டு ஸ்பான்சர் பண்ணுவாங்க. அவங்களுக்கு தெரியாமலோ தெரிஞ்சோ ஸ்பான்சர் பண்ணுவாங்க. அவங்களாம் வந்து சமூக ஆர்வலர். இந்த சமூகத்து மேலே உண்மையாகவே அவங்களுக்கு அக்கறை இருக்குது, சரிங்களா? அவங்களாம் வந்து பெருமையாக சொல்லிக்கலாம், நாங்கள் சமூக ஆர்வலர் அப்படின்னு, சரியா? ஆனால் இந்த பாமக கட்சியுடைய அசோக் ஸ்ரீநிதி செயலாளர் அவர் வந்து பார்த்திங்கன்னா தன்னை வந்து சமூக ஆர்வலர் சமூக ஆர்வலர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு கம்பெனியை பற்றி தாறுமாறாக போட்டுக்கிட்டு இருக்காரு. அது வந்து தெரியக்கூடாதுன்னு மற்ற ஒரு சின்ன சின்ன கம்பெனிகளை பற்றியும் போடுவார். நான் என்ன கேட்குறேன், கம்பெனிகளை எதிர்த்து செயல்படுறவர் மட்டும்தான் சமூக ஆர்வலரா? இது என்னங்க ஒரு பேர்? கம்பெனிகளை எதிர்த்து கேஸ் கொடுத்துக்கிட்டு திரியிறவங்களுக்கு பேர்லாம் வந்து சமூக ஆர்வலர்னு எப்போங்க பேர் வச்சாங்க? நீங்கள் சமூக ஆர்வலர்னு சொல்லிக்காதீங்க, வேறு ஏதாவது பேர் வைங்க. அதாவது கம்பெனிகளின் வில்லன், இந்த மாதிரி கம்பெனிகளின் வில்லன் அப்படின்னு சொல்லிக்கிங்க. ஏன் சமூக ஆர்வலருங்கிற ஒரு பட்டத்தை ஏன் கேவலப்படுத்துறீங்க? ஒருத்தவங்களுக்கு நல்லவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பட்டங்களை வந்து சமூக ஆர்வலருங்கிற பட்டத்தை நீங்கள் ஏன் கேவலப்படுத்துறீங்க? நீங்கள் சமூக ஆர்வலராக இருக்கணும்னா நீங்கள் என்ன தெரியுமா செய்யணும்? உங்களுடைய பாமக கட்சியோட கொள்கை வந்து மதுவிலக்கு அமல்படுத்துறது, சரிங்களா? அதனால தான் எனக்கு முதல்லலாம் பாமக கட்சியை ரொம்ப பிடிக்கும். எனக்கு மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு பிடிக்கும். ஏன்னா மதுவிலக்கை வந்து அமல்படுத்த பேசுகிற ஒரே கட்சி அதுதான் அப்படிங்கிறதுனால. ஆனால் இன்னை வரைக்கும் மதுவிலக்கு அமல்படுத்தினதா எனக்கு தெரியலை, சரிங்களா? நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், உண்மையாகவே மதுவிலக்கு போராடுற கட்சியில் இருக்கிறவர்னா நீங்கள் உங்கள் கட்சிக்காக தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் மதுவிலக்கு அதாவது மது குடிக்கிறவங்களுக்கு கவுன்சில் நடத்தலாமே. மதுவிலக்கு இப்போ அமல்படுத்துறதுக்கு பதிலாக மது குடிக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்கள தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு கவுன்சிலிங் நடத்தலாம்ல ஒவ்வொரு இடத்துலையும். ஏன் அதை நீங்கள் பண்ணலை? அப்போ நீங்கள் அப்படி நீங்கள் பண்ணியிருந்தா நீங்கள் சமூக ஆர்வலர். இதெல்லாம் பண்ணாமல் ஒன்றும் இல்லைங்க, ஆன்லைன் ரம்மி எடுத்துக்குங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 பேர் விளாட்ற கேம் இருக்குங்க. ஒருத்தன் ஜெயிப்பான், 5 பேர் காசை பிடுங்கி அதில் ஒரு கமிஷன் எடுத்துக்கிட்டு அந்த 6வது ஆளுக்கு கொடுப்பாங்க. அடுத்த மேட்சில் அவன் தோற்றுருவான், அது வேறு விஷயம். இப்படியே வந்து ரொட்டேஷன் பிஸ்னஸ் போயிட்டுருக்கு. அதில் எந்த விதமான பணம், எல்லாமே மக்கள் பணம் தான். அதை ஏன் நீங்கள் கேட்கல? அதை ஏன் கேட்க மாட்டுறீங்க? ஏன்னா பயம் உங்களுக்கு வந்து அதுக்கு பின்னாடிலாம் என்னென்ன கட்சிகள் இருக்குது அப்படின்னு தெரியும். கேட்டிங்கன்னா நீங்கள் அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு பயம், சரிங்களா? அதாவது யார் கிடப்பா, வடிவேல் சொல்கிற மாதிரி அவன் வந்து திரும்பி பார்த்தான்னா அவனுக்கு நம்ம அடிமை, திருப்பி ஓடுனான்னா அவனுக்கு நாம் அடிமைங்கிற மாதிரி அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கிறீங்க. இது வந்து ரொம்ப தவறான செயல், சரிங்களா? நீங்கள் வந்து மதுவிலக்குக்காக போராடுங்க, உங்கள் பின்னாடி நாங்கள் வர்றோம், சரிங்களா? அதுக்கு வந்து நாங்கள் ரெடியாக இருக்கோம். ஆனால் வந்து இந்த மாதிரி கம்பெனிகளை டார்கெட் பண்ணி நீங்கள் எதுக்காக போராடுறீங்க? மக்களுக்கு எதிராக போராடுறீங்க. இவ்வளோ மக்கள் வந்து அந்த கம்பெனி வந்து எங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்குறாங்க, சரிங்களா? உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை? சரி, ஓகே, நீங்கள் வந்து சொல்கிறீங்க பணம் போட மாட்டாங்க, பணம் போட மாட்டாங்க, பணம் போட மாட்டாங்கன்னு சொல்கிறீங்க. சரி, நீங்கள் கொஞ்ச நாளைக்கு கேஸ் கொடுக்காம இருங்களேன், பணம் போடாமல் இருக்கட்டும் அவங்க. அப்போ வந்து மக்கள் எல்லோரும் போய் அங்கே கேஸ் கொடுப்பாங்கல்ல. நீங்கள் கொஞ்ச நாளைக்கு கேஸ் போடுறதை நிறுத்துங்க, உங்கள் கேஸெல்லாம் வாபஸ் வாங்குங்க. அந்த கம்பெனி பணம் போடலை, பணம் போடாமல் இருக்கட்டும். அதுக்கப்புறம் மக்கள் தானாகவே போய் கேஸ் கொடுக்க போகிறாங்க. நீங்கள் ஏன் ரொம்ப அவசரப்பட்டு இல்லை அவங்க பணத்தை இனிமேல் போட மாட்டாங்க அதனால் நான் முன்னாடியே கேஸ், என்னத்துக்கு இந்த வேலை, சரிங்களா? நீங்கள் வந்து அந்த கம்பெனி பணம் போடுறதை விரும்பலை, இது நல்லாவே தெரியுது. அந்த கம்பெனி பணம் வந்து போடுறதை நீங்கள் விரும்பலை. ஒரு சில யூடியூபர்ஸ் வந்து உங்களை வச்சுக்கிட்டு அப்படியே பேட்டி எடுக்கிறாங்க. எப்படின்னா நீங்கள் விருப்பப்பட்ட கேள்விகளை மட்டும் கேட்டுக்கிறாங்க. எங்கள் மனசுக்குள்ளே 1000 கேள்விகள் இருக்குது, அதில் ஒரு கேள்வி கூட அவங்களுக்கு தெரியாது. தெரியாதா இல்லை நீங்கள் கேட்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்களான்னு தெரியல. ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க? நாட்டில் எவ்வளவோ நடக்குது, அதெல்லாம் கேட்க மாட்டிங்களா நீங்கள்? ஒரு கம்பெனி இத்தனை பேர் எங்களுக்கு வேணும்னு சொல்கிறாங்க, சரியா? ஒரு 1 லட்ச ரூபாயோ ஒரு 50,000 ரூபாயோ ஒரு 30,000 ரூபாயோ போட்டு எங்கள் வாழ்க்கை தரத்தை நாங்கள் உயர்த்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது ஏன் உங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது? உங்கள் ஈகோவுக்கு நாங்கள் பலியாகணுமா? உங்களுக்கும் அந்த கம்பெனிக்கும் உள்ள பிரச்சனைக்கு நாங்கள் ஏன் பலியாகணும்? இல்லையா நீங்கள் கட்சியிலேருந்து நான் வந்து விலகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் கம்பெனிக்கு எதிராக போராடுங்க. ஒரு கட்சி பின்னணியை வச்சுக்கிட்டு நீங்கள் கம்பெனிக்கு எதிராக போராடுறது இது வந்து ஒரு கட்ட பஞ்சாயத்து மாதிரி தெரியுது எங்களுக்கு பார்க்குறதுக்கு. ஒரு கட்சியை பின்புலமாக வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து போராடுறது கட்ட பஞ்சாயத்து மாதிரி தெரியுது, சரிங்களா? உங்களை கேட்குறதுக்கு யாருமே இல்லையா? உங்களை வந்து தமிழக அரசு கேட்க முடியாதா? கேட்கக்கூடாதா? என்ன நினச்சிட்டு பண்ணிகிட்ருக்கிறீங்க நீங்கள்? ட்விட்டரில் போகிறதெல்லாம் மக்களை காப்பாற்றியே தீர்வோம், மக்களை காப்பாற்றியே தீர்வோம் இப்படின்லாம் நீங்கள் வந்து போஸ்ட்டு போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. மக்களை எதுலேருந்து காப்பாற்ற போகிறீங்க? நாங்கள் எங்கே போய் விழுந்துட்டோம், என்னத்தை காப்பாற்ற போகிறீங்க நீங்கள்? ஒவ்வொரு மனிதனும் 3 லட்ச ரூபா 4 லட்ச ரூபா கொடுத்து என்னென்னமோ 10 லட்சம் கொடுத்து கூட ஏதோ வாங்குறாங்க, ஃபெயிலியர் ஆகுது போகிறாங்க, ஷேர் மார்க்கெட்டில் பணத்தை போடுறாங்க, அதில் பணத்தை போடுறாங்க, இதில் பணத்தை போடுறாங்க. பணம் புழங்காத இடமே கிடையாது, ஃபெயிலியர் ஆகாத இடமே கிடையாது. அவ்வளோ தூரம் போயிட்டுருக்கு. இந்த காலத்தில் ஏதோ அறகாலத்து கிழமை மாதிரி நீங்கள் வந்து பண்ணுறது நல்லா இருக்கா? ஒரு 1 லட்ச ரூபா பர்ச்சேஸ் பண்ணி நாங்கள் வந்து எங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தணும்னு நினைக்கிறதுக்கு நீங்கள் என்னங்க நீங்கள் சொல்கிறதுக்கு இருக்குது?
ஒரு கவர்மெண்ட்டு சொல்லலாம். நீங்கள் கேஸ் போட்டீங்க, சரிங்க, உங்கள் விருப்பத்து உங்களோட இதுபடி வரேங்க. நீங்கள் கேஸ் போட்டீங்கங்க, கேஸு நடந்துகிட்ருக்குங்க. நீங்கள் என்னங்க யூடியூப்பில் உட்காந்துக்கிட்டு தீர்ப்பு சொல்கிறீங்க? நீங்கள் கட்சி நடத்துகிறீங்களா, யூடியூப் நடத்துகிறீங்களா? யூடியூப்பில் உட்காந்து எதுக்குங்க நீங்கள் தீர்ப்பு சொல்லிகிட்டு இருக்கீங்க? யூடியூப் வந்து இப்போ ரொம்ப கேவலமாக போயிடுச்சுங்க. எதுக்காக ஆரம்பிக்கப்பட்டதோ ஒரு விஷயம், அதை வந்து ரொம்ப கேவலப்படுத்துகிறீங்க எல்லாம். யூடியூப்பில் உட்காந்துக்கிட்டு அது அவ்வளோதான் அவ்வளோதான் மூடிடுவாங்க, அது மூடிடுவாங்க, அது மூடிடுவாங்க, அது வந்து அது மிகப்பெரிய ஊழல், இதெல்லாம் நீங்கள் ஏங்க சொல்கிறீங்க? உங்களுக்கு வந்து அதாவது கோர்ட்டில் சொல்லட்டும், கோர்ட்டில் பேசுகிறத கொண்டு வந்து எல்லாம் வெளியே சொல்ல போகிறாங்க. நீங்கள் ஏன் வந்து அதை மூடிடுவாங்க, அதை பண்ணிடுவாங்க, அதை பண்ணி அப்போனா உங்கள் எண்ணம் என்னன்னு நான் கரெக்டாக சொல்ல வைப்பேன். அந்த கம்பெனியை உங்களுக்கு பிடிக்கலை, அதனால் அந்த கம்பெனியோட செயல் திட்டத்தை கெடுக்க நினைக்கிறீங்க, சரியா? அந்த கம்பெனிக்கு இது செயல் திட்டம். இதை வந்து கெடுத்து நிப்பாட்டிட்டோம்னா எப்படியும் கம்பெனி திவாலாகும், பணம் கொடுக்காம போவாங்க, அப்போ நம்ம பிடிக்கலாம் அப்படிங்கிறது உங்கள் எண்ணம். அதை போராடி கம்பெனி முறியடிச்சுக்கிட்டே இருக்காங்க, அதை உங்களால் தாங்கிக்க முடியலை, சரிங்களா? இந்நேரம் நீங்கள் வந்து ஓடுங்க ஓடுங்க ஓடுங்கங்கிறீங்க அந்த கம்பெனியை, எம்டியை ஓடிருங்க ஓடிருங்க ஓடிருங்கங்கிறீங்க. இதுதான் நீங்கள் பண்ணிகிட்ருக்கிறது. அவர் நான் நிற்பேன் மக்களுக்கு, நான் மக்களுக்காக நிற்பேன்னு நிற்கிறாரு. இதுதான் உண்மை. இதை வந்து கேட்குறதுக்கு ஆளே இல்லைன்னு நீங்கள் பண்ணிகிட்ருக்கிறீங்க. மைவித்திரி மக்கள் மட்டும்தான் கேட்டுக்கிட்டு இருக்காங்க, அவங்க சேர்ந்துட்டாங்க அதனால் கேட்டுட்ருக்காங்கன்னு நீங்கள் நினச்சிட்ருக்கீங்க. ஆனால் இது மிகப்பெரிய ஆபத்தில் உங்களை கொண்டு போய் விட்டுரும். கவனமாக இருங்க, கவனமாக இருங்க, சரியா? எங்களுக்கு போனால் பணம் தான் போகும் உங்களால், சரியா? உங்களுக்கு சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லாத அளவுக்கு எல்லாம் போகும். நன்றி, வணக்கம்.